ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெண்டாவது போட்டின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடைபெற்ற சூப்பர் சனிக்கிழமையோட ரெண்டாவது போட்டி அப்டேட்ஸ்னு பார்க்க போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டி வந்து நைட்டு 7:30 மணிக்கு வந்து நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டி வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண, அதாவது இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸோட ரெண்டாவது ஹோம் கிரவுண்டான முலான்பூர் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண ஸ்ரேயஸ் ஐயர் பஞ்சாபோட கேப்டன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து பார்த்தீங்கன்னா 205 ரன் அடித்தாங்க. 205 ரன் அடித்து 4 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து 67 ரன் அடித்தார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் சஞ்சு சாம்சன் வந்து இத்தனை நாளாக வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்து இறங்கிட்டு இருந்தார். அவர் வந்து என்சிஏல பர்மிஷன் வாங்கி இப்போ முழு நேர கேப்டனாக வந்து முழு நேரமாக அணியில் வந்து நேற்று தான் வந்து இணைஞ்சிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பங்குக்கு வந்து 38 ரன் அடித்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியான் பராக் அவர் வந்து பார்த்திங்கன்னா 43 ரன் அடித்தார். ஸோ இவங்க தான் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும். பஞ்சாபோட பவுலிங் எடுத்து பார்த்தோம்னா லாக்கி ஃபெர்குசன் வந்து அவர் வந்து 2 விக்கெட் எடுத்தார். அவர் தான் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக வந்து இருந்தார் பஞ்சாப்க்கு. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் மார்க்கோ யான்சன் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து பஞ்சாபோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பேட்டிங் 206 ரன் அடித்தா வெற்றி அப்படிங்கிற இலக்கோட களமிறங்கிய பஞ்சாப் கிங்ஸ் அணியால் வந்து பார்த்திங்கன்னா 155 ரன் மட்டுமே எடுக்க முடிஞ்சது. 159, 155 ரன்னுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதன் காரணமாக 50 ரன் வித்தியாசத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பெற்றுட்டாங்க. இதில் வந்து நம்ம பஞ்சாபோட பேட்டிங் எடுத்து பார்த்தோம்னா நெஹேல் வதேரா அவர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் மும்பை இந்தியன்ஸ் பிளேயர். அவர் வந்து இங்கே பஞ்சாப் கிங்ஸ் அணியால் வாங்கப்பட்டு அவர் வந்து செம்மையாக வந்து ஆடிட்டு இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா 62 ரன் அடித்தார். அவர் தான் வந்து டாப் ரன் ஸ்கோராக வந்து இருந்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ்வெல் வந்து 30 ரன் அடித்தார். ஸோ இவங்களுக்கு வந்து யாருமே வந்து ஒரு என்ன சொல்லலாம்னா யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல. ஸோ இதன் காரணமாக வந்து 9 விக்கெட்டுகளை இழந்து 155 ரன்களை மட்டுமே எடுக்கணும்னு 50 ரன் வித்தியாசத்தில் ஒரு மோசமான தோல்வி வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து பெற்றுட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருந்த பஞ்சாப் கிங்ஸ் வந்து 3 இடங்கள் பின்தங்கி 4வது இடத்துல வந்து இப்போதைக்கு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்றைய போட்டியோட கதையாக இருந்துச்சு. பஞ்சாப் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா யார் ஹையஸ்ட்டு விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து 3 விக்கெட் எடுத்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சந்தீப் சர்மா வந்து 3 விக்கெட், 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகேஷ் தீக்ஷனா அவர் வந்து 2 விக்கெட்டு. அதே போல் குமார் கார்த்திகேயா அவர் வந்து சப்ஸ்டிடியூட் இது இம்பேக்ட் பிளேயராக வந்தார். அவர் வந்து அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வனிந்து ஹசரங்கா அவர் வந்து அவர் பங்குக்கு வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து நம்ம ராஜஸ்தானோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இந்த வெற்றியின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜஸ்தான் அணி வந்து பார்த்திங்கன்னா 6வது இடத்துக்கு வந்து முன்னேறிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்றைய போட்டியுடைய கதையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.